வசம்பு செடி கிட்ட வந்தாச்சு. இதுலலாம் இந்த இது இருக்குமான்னு தெரிலம்மா. பிடிங்க பாரு.
புடுங்க, ஃபுல்லா எடுக்கணுமா?
புடுங்கு பார்ப்போம்.
அடியில பிடிக்கும், அது ரொம்ப வேரா இருக்கும்.
உன் திறமைய. ஆ வந்துட்டுல
அதுல கிழங்கே இல்லைப்ல.
அது கிழங்கு சாப்பிடலாமோ?
ஏய் அது வசம்புடி.
வீட்டில் கொண்டு வைக்கலாம்ல?
அது கட்டி போடலாமா? திருஷ்டிக்கு திருஷ்டிக்கு கட்டி போடலாம்.
ஆ அதுதான்
நல்லா ஆழமா புடுங்கணும்.
இந்த வருது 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 வருது.
அது கிழங்கு மாதிரி இருக்கும் பாரு. அது லேசா உதறு
மண்
பெரிய செடியை பிடுங்குவோமா? என்ன இருக்கு?
இந்த இன்னும் இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு,
காமி.
என்ன அந்த இருக்கு பாருங்க, நான் காட்டுறேன்.
இதுதான் வசம்.
இந்தோ இந்த இருக்கா கிழங்கு, அதுதான்.
ம் இதுதான் வசம். மனம் அதே ஆழமா இருக்குமா. அப்படி வேற அப்படி பிடிச்சி இழுக்கணும். அதனால கிழங்கு வந்திருக்கு.
இந்த வசம்புக்கு பூச்சி வராது.
இங்க பாருங்க, இவ்வளோ இவ்வளோ வருஷம் சர்வீஸே இல்லை.
நெல்லுப்ல அது வருது தாயே.
இதோ உடஞ்சிருது.
புடி புடிமா, நான் பிடுங்குறேன். ஒன்றை நான் எடுத்தோம்ல.
ஆ கொடுங்க.
ம் நாத்துக்குள்ள வந்தது
அது ஒடிஞ்சிருது சடக்கு சடக்குன்னு.
ஒடிஞ்சிருமா?
ம் ம்
கொஞ்சம் தண்ணி கிடக்க இடத்துல பிடுங்கணும்.
ம்
ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள விழுந்துடாதீங்க.
அதான் இருக்கிறது சவதி.
எல்லாம் போட்டி போட்டு ரெண்டு பேரும் பிடிங்கிட்டு இருக்காங்க. ஏம்மா போதும், நான் வேணா எங்கேயா வாங்கியாச்சும் தரேன்.
சை, அது எப்படி நீயே பிடுங்கிட்ட?
அதானே பார்த்தேன், எல்லாம் எனக்கு போட்டிக்கு போட்டிக்கு
கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடத்துல
போதும்.
ம் நிறைய மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்கம்மா.
இந்த
கஷ்டப்பட்டு கிழங்கோட பிடுங்கியிருக்கோம். இந்த வசம்பு வந்து நம்ம கழுவி அப்படியே அடுப்புக்கு மேலே கட்டி போட்டோன்னா நல்ல மணமாக இருக்கும். நிறைய மருந்துக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. என்னென்ன மருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம வயலில் வைக்கக்கூடாதோ?
ஃப்ரெஷ்ஷாக.
நல்லா வேர் வருதுல்ல,
ம்
ம்
வேறு வேர் வருது பாரு.
வேர் வருது. வந்ததுக்கு வசம்பு செடி பிடுங்கியாச்சு, வசம்பு பிடுங்கியாச்சு. ஆ என்ன ஒன்று பிடிங்கிட்டேன்.
அது பக்கத்தில் என்ன செடி நிற்கி
போதுமா எமோ?
போதுமா?
ஏமா போதும். என் பிள்ளை வேற பிடுங்கிருக்கு.
போதும், நான் புடுங்கினதே தாராளம்.
கொஞ்சம் நம்ம இதை நம்ம கொஞ்சம் நம்ம தோட்டத்துலேயும் கொஞ்சம் வச்சு பார்ப்போம். நம்ம தோட்டத்தை சுற்றி நிறைய இருக்கு.
இந்த
ஆ வெற்றி.
ஆ
அதுலலாம் இறங்காதீங்க, அது ஏற்கனவே சக. சரி ஓகே பாருங்க, அது மம்மிக்குள்ள கால் தடம்.
கொண்டா கழுவி தரேன்.
ஆ அவ்வளோதான்.
அங்கே கால் வச்சா அப்படியே பொறுக்கணும் உள்ள போகுது.
இதெல்லாம் வச்சா வந்துடும்.
வந்துரு. வேர் தானம்மா, வச்சா வரும்ல.